AkshayaLagnaPathadhi எனும் ALP ஜோதிட அற்புதத்தை உலகுக்கு கொடுத்த அதன் கண்டுபிடிப்பாளர் எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் குண்டிகான ராதாகிருஷ்ண பட். நான் ஐயா அவர்களிடம் ALP ஜோதிடம் பயின்று ALP ஜோதிடராகவும் ALP துணை ஆசிரியராகவும் இருந்து வருகின்றேன். BSc acupuncture பயின்று அக்குபங்சர் எனும் மருத்துவ சிகிச்சையை லட்சக்கணக்கானவர்களுக்கு கொடுத்த அனுபவம் எனக்கு இருக்கின்றது. ஜோதிடம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு சரியான ஒரு தீர்வை, ஒரு வழிகாட்டுதலை நமக்கு கொடுக்குது. அந்த பிரச்சனை எதுவாக வேணால் இருக்கலாம். ஒரு படிப்பு சம்பந்தப்பட்டது, வேலை சம்பந்தப்பட்டது, உடல்நலம் சம்பந்தப்பட்டது, மனநலம், திருமண உறவுகள், சொத்து பிரச்சனை, வெளிநாடு போகிறது, உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த மாதிரி நம் அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் நாம் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அந்த பிரச்சனை எப்போ சரியாகும் அப்படிங்கிற ஒரு நல்ல வழிகாட்டுதலை ALP ஜோதிடம் நம்ம எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு வருது. நான் என்கிட்ட வர்ற பேஷண்ட்டுகளுக்கு ALP ஜோதிடம் தேவை ஏற்படும் போது நான் பார்த்துக்கிட்டு வரேன். நான் சமீப காலமாக ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு 45 வயது ஆண் ஒருத்தர் தனக்கு 3 வருஷமாக தீவிர முதுவலி பிரச்சனை இருக்குது, அப்படி அதுக்கு சிகிச்சை கொடுங்க அப்படின்னு என்கிட்ட வந்திருந்தார். அவர்கிட்ட அந்த பிரச்சனையை பற்றி, அதோட பின்னணியை பற்றி என்னங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அடுத்தபடியாக அக்குபங்சர் நாடி பரிசோதனை மூலமாக அவருக்கு என்ன பிரச்சனைங்கிறது அதை நான் டயக்னைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அவரோட பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த நேரம் இதெல்லாம் வாங்கி ALP ஜோதிட முறையில் அவரோட ஜாதகத்தை மொபைல் ஆப்பில் பதிவு பண்ணி அவரோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன். அதுலேருந்து எனக்கு தெரிய வந்த விஷயத்தை நான் இங்கே உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அக்குபங்சர் முறைப்படி பார்க்கும்போது வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் ஒரு பேலன்ஸ் தவறும் போது, ஒன்று ரொம்ப கூடுதலாகிறது ஒரு விஷயம், இல்லைன்னா ரொம்ப குறைவாகிறது. அப்போது உடல் நலம், மனநல பிரச்சனைகள் மனுஷனுக்கு வரும்னு அக்குபங்சர் சொல்லுது. ALP ஜோதிட முறைப்படி பார்க்கும்போது முதுவலி வர்றதுக்கான பல காரணங்கள் இருக்குது. அதில் சில காரணங்களை நான் இங்கே உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் தூக்கம் அதிகமானாலும் பிரச்சனை, தூக்கம் ரொம்ப குறைஞ்சாலும் பிரச்சனை. ஒருத்தர் எதுவுமே பண்ணாமல் ஒரே இடத்துல உட்கார்ந்துருந்தாலும் பிரச்சனை, அதே சமயத்தில் இந்த பக்கம் அந்த பக்கம் ரொம்ப அலைஞ்சிக்கிட்டே இருந்தாலும் பிரச்சனை. கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய தாம்பத்திய உறவு அது கூடுதலாகிறதும் சரி கிடையாது, ரொம்ப குறைவாகிறதும் அது சரி கிடையாது. ஒருத்தரோட மார்பு பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை அதுவும் முதுகு வலியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் எப்பவுமே ஐம்புலன்களை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தி சுகம் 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 அப்படின்னு சுகத்துக்கு பின்னாடியே ஓடும்போது அதுவும் முதுகு வலியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருத்தர் உண்ட உணவில் சிக்கல் இருக்கும்போது அதை அவரோட உடல் ஜீரணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. அதுவும் முதுகு வலியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. அந்த அடிப்படையில் ALP ஜோதிட முறையில் இந்த பேஷண்ட்டோட ஜாதகம் என்ன சொல்லுதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு ஒரு அக்குபங்சர் முறையில் சிகிச்சை கொடுத்தேன். இந்த பேஷண்ட் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இந்த பிரச்சனை எப்போ சரியாகும் அப்படிங்கிற ஒரு சரியான வழிகாட்டுதலை என்னால் அவங்களுக்கு கொடுக்க முடிஞ்சது. இந்த மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துலையும் பயன்படக்கூடிய விஷயங்களை ALP ஜோதிட கல்வி மூலமாக ஐயா அவங்க ஆன்லைன் வகுப்புகள் வழியாக தமிழ், இங்கிலீஷ், கன்னடம், ஹிந்தி லாங்குவேஜஸில் ஒவ்வொரு மாதமும் நடத்திக்கிட்டு வராங்க. இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்தி ALP ஜோதிடத்தை கற்று பயன்பெறணுங்கிறது என்னோட விருப்பம். தேவை இருக்கவங்க ALP ஜோதிட கன்சல்டேஷனும் எடுத்துக்கலாம். கூடுதல் விவரங்களுக்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த மொபைல் எண்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியை நமக்கு கொடுத்த அக்ஷய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிடத்தை இந்த உலகுக்கு அளித்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவங்களுக்கு என்னுடைய பணிவான நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.